நீங்க கர்நாடகா போங்க, கேரளா போங்க, ஆந்திரா போங்க, மகாராஷ்டிரா போங்க, இன்னும் பல்வேறு மாநிலங்களுக்கு நீங்க போங்க. ஆனா அங்க குறிப்பா கேரளாவோ இல்ல ஆந்திராவோ இல்ல கர்நாடகாவோ உள்ள காவல் நிலையத்தினுடைய குறிப்பா அந்த காவல்துறை அதிகாரி பயன்படுத்தக்கூடிய வாகனங்களை பாருங்க, எல்லாமே பாத்தீங்கன்னா அவரவர் மொழியில இருக்கும். அதுக்கு பக்கத்துல வந்து போலீஸ் இருக்கும். ஆனா நம்ம காமராஜர் காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா, இல்ல ஏன் எம்ஜிஆர் காலகட்டத்தில் பார்த்தா கூட தமிழ்நாட்டில் வந்து காவல் தான் இருந்தது. எம்ஜிஆருக்கு அப்புறம் வந்த அந்த வாரிசு அடிப்படையில் வந்த நபர்களை பாத்தீங்கன்னா அப்படியே மெல்ல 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 பாத்தீங்கன்னா போலீஸ் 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 இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு 30 ஆண்டுகளா தமிழ்நாடு காவல்துறை வாகனங்களை பாத்தீங்கன்னா போலீஸ் போலீஸ் தான் இருந்தது. சரியா 2018ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்டங்களுக்கும் நான் என்ன பண்ணேன்னா, தமிழ்நாடுடைய டிஜிபில இருந்து ஏடிஜிபில இருந்து அதுக்கப்புறம் தொடர்ச்சி ஐஜி, அப்புறம் எத்தனை எஸ்பி இருந்துப்பான்னு பாத்துக்கோங்க, அப்புறம் எத்தனை டிஎஸ்பி இருந்துப்பான்னு பாருங்க. கிட்டத்தட்ட மனுக்கு மட்டுமே ஒரு 5000 ரூபாய் செலவு பண்ணி அவ்வளவு மனுக்கள் ரெடி பண்ணி தமிழில் தான் காவல்துறை வாகனங்கள் இருக்க வேண்டும் என அனைவருக்கும் அதை போஸ்டர் அனுப்பி நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் பண்ணுவதற்கு முன்னாடி வழக்கு இன்னைக்கு விசாரணைக்கு வரப்போது உடனே ஐயா அன்றைய டிஜிபி திரிபாதி அவங்க என்ன பண்ணாங்க, காவல்துறை வாகனங்கள்ல காவல் என்ன பெயரிடப்பட வேண்டும் இரவோடு இரவா ஒரு உத்தரவு போட்டாரு. அது மட்டும் இல்லாம காவலர்கள் தன்னுடைய கையெழுத்தை தமிழ்ல தான் போடணும்னு சொன்னாரு. அதே போல காவலர்கள் தன்னுடைய மதிப்பீடுங்கிற விஷயங்கிறத முழுக்க முழுக்க தமிழ்ல தான் இருக்குன்னு சொன்னாரு. அப்பேற்பட்ட ஒரு மிக சிறந்த வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு உத்தரவை அன்றைய டிஜிபி அந்த திரிபாதி கொடுத்தாங்க. ஒரே இரவுல அனைத்து வாகனங்களும் காவல் என பெயரிடப்பட்டது. இப்ப நீங்க பாப்பீங்க, தமிழ்நாட்டுடைய காவல்துறை வாகனங்கள்ல காவல் காவல் என பேர் இருக்கும். நீங்க இதை வந்து எங்களை போன்ற தமிழ் தேசியர்கள் நாங்கள் வந்து களம் கண்டு இந்த பேரை எங்கனால மாத்த முடியுதுன்னா ஏன் ஒரு அரசாங்கத்தினால முடியாது? முடியும். தயவு செய்து மாத்துங்க. இப்பவும் சொல்றேன், இதையும் இந்த கருப்பு அங்கி தான் போராடி பெற்றுக் கொடுத்து உள்ளது. இது போல இன்னும் தொடர்ந்து இந்த சட்ட நுணுக்கங்களையும் சட்டத்தை பயன்படுத்தி இந்த மக்களுக்கு எவ்வளவு வேலை செஞ்சிருக்கிற விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும்னா எங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜை வந்து நீங்க பயன்படுத்தி எங்களுக்கு ஆதரவு தருமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.